நேயர்களுக்கு என் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் அட்சய லக்ன பத்ததி ஜோதிடர் மோனிகா ராஜ்கமல், சேலம் மாவட்டத்தில் இருந்து. இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க இருக்கிற நட்சத்திரமானது visagam natchathiram. ஸோ visagam நட்சத்திரத்திற்குரிய தொழில்கள் ஆகட்டும், அடுத்து பார்த்தீங்கன்னா பரிகார ஸ்தலம், நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம், தானம் செய்யக்கூடிய பொருள், ஸோ இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்க இருக்கிறோம். ஸோ முதல்ல பார்த்தீங்கன்னா உங்களுடைய அட்சய லக்ன பத்ததி, அதாவது ALP லக்னத்தில் வந்து இந்த விசாக நட்சத்திரம் சென்றாலோ, சந்திரன் நின்ற இடத்துல வந்து விசாக நட்சத்திரம் இருந்தாலோ, அடுத்து 10ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்துல வந்து இந்த விசாக நட்சத்திரம் வந்து இருந்தாலோ, கண்டிப்பா வந்து நான் சொல்லக்கூடிய தொழில்கள் அனைத்துமே பொருத்தமானவை என்று சொல்லலாம். அதே சமயம் அவங்கவுங்க ஜாதகத்துல வந்து தொழில் ஸ்தானாதிபதி ஆகக்கூடியவர் வந்து நல்ல இடத்துல அமர்ந்திருக்காரா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்த்துட்டு நீங்க வந்து தாராளமாக தொழில் அப்படிங்கிறத துவங்கலாம். ஸோ முதல்ல தொழில்கள் எதுன்னு பார்த்துடலாம். ஸோ முதல்னு எடுத்தீங்கன்னா கிரிமினல் வக்கீல்கள்னு சொல்லலாம். ஸோ பொதுவாகவே இந்த விசாக நட்சத்திரம் என்ன பண்ணும்னா நீதிக்கும் நேர்மைக்கும் அதிகமாக வந்து முக்கியத்துவம் கொடுக்குற நட்சத்திரம் இது. ஸோ உங்களுடைய தொழில் ஸ்தானத்துல இந்த visagam போனா செய்யக்கூடிய தொழிலில் வந்து நேர்மையா இருக்கணும்னு நினைப்பீங்க. ஸோ அடுத்து என்னென்ன தொழில்கள்னு பார்க்கலாம். ஸோ அரசியல் சம்பந்தப்பட்டதாகட்டும், நீதிபதி துறையாகட்டும், ஸோ வரி வசூலிப்பவர்களாகட்டும், காவல்துறை, அதே சமயம் இந்த LIC ஏஜென்ட்டுன்னு இருப்பாங்க. ஸோ அந்த துறையுமே இதில் வந்து அடங்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த வரி வசூலிப்பவர், லோன் வசூலிக்கிறவங்களும் இருப்பாங்க இல்லையா, லோன் டிபார்ட்மெண்ட்டு, இந்த வங்கி பணி, ஸோ பேங்கிங்கில் வந்து ஊழியராக பணிபுரியிறவங்க, ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த விசாக நட்சத்திரத்தில் அடங்குதுன்னு சொல்லலாம். அதே சமயம் உளுந்து எண்ணெய் விற்பனை செஞ்சு அதை உற்பத்தி செஞ்சு விற்பனை செய்கிறவங்களும் இதில் இருக்காங்க. ஸோ இப்போது நம்ம இந்த விசாக நட்சத்திரத்திற்குரிய பரிகார ஸ்தலம் எங்க இருக்குன்றத பார்த்துடலாம். ஸோ முத்துக்குமார சுவாமி சன்னதி அப்படிங்கிற ஒரு கோவில் பார்த்தீங்கன்னா மதுரையிலிருந்து 155 கிலோமீட்டர் தள்ளி இருக்கு. ஸோ இந்த கோவிலுக்கு விசாக நட்சத்திரத்துல யார் போயிட்டு வரீங்களோ நீங்க உங்களுடைய தொழில் பார்த்தீங்கன்னா 2 மடங்காக நல்ல சுப பலன்களை கொடுப்பாருன்னு சொல்லலாம்.
ஸோ கண்டிப்பாக விசாக நட்சத்திரத்தில் உங்களுடைய தொழில் ஸ்தானத்தில் விசாக நட்சத்திரம் போனாலோ, லக்னத்தில் போனாலோ, இல்லை சந்திரன் என்ற இடத்துல வந்து இந்த நட்சத்திரம் இருந்தாலோ கண்டிப்பாக நீங்கள் ஒரு டைமாவது இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்துருங்க. அடுத்து நீங்கள் வணங்கக்கூடிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவன் கோவிலில் இருக்கிற தட்சிணாமூர்த்தியை கண்டிப்பாக தரிசனம் செய்யணும். ஸோ வியாழக்கிழமையில செஞ்சீங்கன்னா இன்னுமே வந்து சிறப்பான பலன்களை கொடுப்பாருன்னு சொல்லலாம். ஸோ நீங்கள் தானம் செய்யக்கூடிய பொருள்னு பார்த்தோன்னா கொண்டக்கடலை. ஸோ இந்த கொண்டக்கடலையை நீங்கள் 108 கொண்டக்கடலையை வந்து மாலையாக கூட நீங்கள் வந்து தட்சிணாமூர்த்திக்கு கொடுக்கலாம். இல்லை நீங்கள் வந்து பிரசாதமாக செஞ்சு கொடுக்கணும், கோவிலுக்கு வர பக்தர்களுக்கு வந்து நான் பிரசாதமாக கொடுக்குறேன், நானே என் கையால் சமைச்சிட்டு வரேன் அப்படின்னாலும் தப்பில்லை, ரொம்பவே நல்லது அதுவுமே. ஸோ நீங்கள் தானமாக கொடுக்கலாம், இல்லை பிரசாதமாக நான் கோவிலில் தான் கொடுப்பேன்னாலும் நீங்கள் வந்து அதை தாராளமாக கொடுக்கலாம். ஸோ உங்களுடைய ஜாதகத்தில் முதல்ல வந்து இந்த விசாக நட்சத்திரம் வந்து லக்னத்தில் போகிறாரா, இல்லை உங்களோட சந்திரன் நின்ற இடத்துல இருக்காரா, இல்லை அது தொழில் ஸ்தானத்தில் இருக்காரான்னு பார்த்துக்கோங்க. ஸோ பார்த்துட்டு உங்களுடைய தொழில் ஸ்தானாதிபதி வந்து நல்ல இடத்துல அமர்ந்திருக்காரா அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நீங்கள் வந்து செக் பண்ணணும். ஸோ அட்சய லக்ன பத்ததி முறையில் ஜோதிடம் பார்த்துட்டு வந்துட்டுருக்கேன், பல வருடங்களாக பார்த்துட்ருக்கேன். ஆன்லைன் கன்சல்டேஷனும் பார்த்துட்ருக்கேன், நேரடியாகவும் வந்து ஜாதகம் பார்க்குறவங்களும் இருக்காங்க. உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்க என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி தகுந்த கட்டணம் செலுத்திவிட்டு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு தாராளமாக நீங்கள் ஜாதகம் பார்க்கலாம். ஸோ அதே சமயம் இந்த தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக ஒரு ஜாதகர்கிட்ட ஆலோசனை பெற்றுட்டு ஆரம்பிங்க. ஸோ அப்போ தான் வந்து தொழிலுங்கிறது எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் சுமூகமாக போகும். ஸோ உங்களுக்கான தொழில் எதுன்னு முதல்ல கண்டுபிடிச்சிட்டு அதை செய்யுங்க. நன்றி, வணக்கம்.